வணக்கம் நேயர்களே, பங்குனி உத்திரம் சந்திர கிரகணம் இருபத்தி ஐந்தாம் தேதி இன்று காலை தொடங்கி மாலை முடிந்தது. இன்று என்னென்னா செய்யக்கூடியது, என்னென்னா செய்யக்கூடாதது என்பதை முதலில் பார்த்துவிட்டு இந்த கிரகணம் முடிந்த பின் என்னென்ன கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கலாம். சந்திர கிரகத்தின் போது உணவு சமைப்பதையும் சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். கிரகண காலத்தில் தெய்வ சிலை தொடக்கூடாது, கோயிலுக்குள் நுழையக்கூடாது. கிரகண நேரத்தின் போது கத்தி, ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக சந்திர கிரக கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்லக்கூடாது. என்னென்னா செய்யலாம் அப்படின்னா, சந்திர கிரகணத்தின் போது நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சந்திர கிரகண நேரத்தில் கடவுள் வழிபாடு செய்வதை தவிர்த்தாலும் நாம் தொடர்ச்சியாக மந்திரங்களையும் கடவுள் பெயரை புராணங்களையும் படிக்கலாம். மந்திரங்கள் தெரியாவிட்டாலும் எளிமையான ஸ்ரீராம ஜெயம், ஓம் நமச்சிவாயா போன்ற மந்திரங்களை உபயோகிக்கலாம். சந்திர கிரகணம் முடிந்தவுடன் வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அசுர பலன் அசுப பலன் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். ஸோ சந்திரகிரகணம் சந்திர கிரகணம் காலையில் தொடங்கி மாலையில் முடிவடைந்து விட்டது. இனிமேல் நமக்கு தேவையானது என்ன அப்படின்னா, கிரகணம் முடிந்த பின் என்னென்ன வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை அடுத்து நம்ம பார்க்கலாம். இது போன்று ஆன்மீகம் சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு கிரகணங்களாக இருந்தாலும் கிரகணம் முடிந்ததும் தலைக்கு குளிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். கிரகணத்தின் போது வளிமண்டலத்தில் நுண்ணுயிர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். இதனால் குளியல் போடுவது நல்லது என அறிவியல் ஆய்வாளர்கள் கூறுவதாக கூட ஒரு கருத்து நிலவுகிறது. ஸோ சாயந்தரம் எல்லாருமே குளிச்சிருங்க. கிரகணத்தின் போது வீட்டு பூஜை அறையை மூடி வைக்க வேண்டும் என்றும், கிரகணம் முடிந்த பிறகு பூஜை அறையை திறந்து சுத்தம் செய்த பின்னரே வழிபட வேண்டும் என்றும் ஆன்மீக நம்பிக்கைகள் கூறுகின்றன. அடுத்து கிரகணம் முடிந்த பிறகு உணவு மற்றும் உடைகளை ஏழைகளுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. கிரகணத்தின் போது விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு உணவளிப்பது நல்லது என்றும் ஆன்மீகம் சொல்லுகிறது. கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். பிறக்கப் போகும் குழந்தைக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்றும், கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதையும் கிரகணத்தை பார்ப்பதையும் முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்றும் சொல்லப்படுது. கிரகணம் தொடங்குவதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பிருந்தே எந்தவித உணவும் உட்கொள்ளக்கூடாது என்றும் ஐதீக ஐதீகம் சொல்கிறது. ஸோ கிரகணம் முடிந்து விட்டது. வெண்மை துணியை வந்து நீங்கள் வந்து தானம் அளிக்கலாம். இரவில் குளி நுண்ணுயிர்கள் பெருக்கம் அதிகம் இருப்பதால் கிரகணம் முடிந்தவுடன் எல்லாருமே குளிச்சிருங்க. அடுத்ததாக இன்று இரவு நன்றாக உறங்கி நாளை காலை ஆலயம் சென்று வருங்க வாருங்கள். எல்லாம் நன்மைக்கே.